பிதாவும் யுத்தம் பண்றாரு, கிறிஸ்துவும் யுத்தம் பண்றாரு. ஆவியானவர் அவன் எதிரி வரும்போதே கொடியை காட்டுறாரு. டேய், இது வெற்றி கொடி, இந்த ஆளை விட்டுட்டு போ, நீ ராங் அட்ரஸுக்கு வந்துட்ட. கொடியானது என்றும் தனியே கனி தராது என்று சொன்னீரே. அவர் செடி, நான் கொடி. யோசிச்சு பாருங்க, அவர் செடி, நான் கொடி. கொடி பழம் தரும், ஆனா செடி சப்ளை தரும். அவர் சப்ளை, நான் அப்ளை. இது ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும் படிக்கும், அந்த சந்தோஷம் பரிபூர்ணப்படும் படிக்கும் இதை சொன்னேன். இதை கண்டுபிடிச்சவன் தான் சந்தோஷமா இருப்பான். மற்றவங்கெல்லாம் சந்தோஷம் பங்குதே, சந்தோஷம் பங்குதே, உள்ள வந்து சண்டை போடுதே, கைகள் இங்கே தட்டுதே, கைகள் இங்கே தட்டுதே, கால்கள் ரெண்டும் நடுங்கிடுதே. ஒரு சந்தோஷம், பரிபூர்ண சந்தோஷம்னு ஒரு கிறிஸ்தவனை காட்டுங்க, அவர் டூப்ளிகேட்டா இல்லையான்னு நான் சொல்லிடுறேன். அவர் செடி, நான் கொடி. பிதா தோட்டக்காரரு, என்ன அழகான தோட்டம் இது. நான் என்ன பண்றேன் தெரியுமா? செடியோட ஒட்டிக்கிறேன். அது காலையில் எழுந்தோடனே கத்தாவே என்னை கைவிடாதிரும். நான் கொடி அழுவுத டெய்லி. கொடி கொடி செடியை பார்த்து என்னை விட்டுறாத, என்னை விட்டுறாத, என்னை விட்டுறாதேன்னுதா. அது நேச்சுரலாக ஒட்டிக்கிச்சு. உங்க முகத்தை பார்த்தா எப்படி தெரியுது தெரியுமா? இதெல்லாம் நாங்கள் ஆயிரம் வருஷம் கேட்டு வெற்றியாக வாழறோம்னா இந்த ஏபிசிடியை போய் எங்களுக்கு சொல்றீங்களேன்ற மாதிரி இருக்கு. என்னை ஏமாற்ற முடியுமா? எங்கேயுமே இல்லைங்க, உள்ளதாங்க இருக்குது. உங்களுக்குள்ள உள்ளான பலன் அடையணுங்க. இயேசு உள்ள இருக்கிறார், ஆவியானவர் வெளியே மூடிக்கிட்டு இருக்கிறாரு. மேலையும் கவரு, உள்ளவும் அவரு. இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா போதும். நான் என்ன பண்றது, முன்ன மாதிரி என்னால் கத்தியெல்லாம் ஜெபம் பண்ண முடியல. ஆண்டவர் எனக்கு ஒரு சின்ன சாவியை கொடுத்தாரு, அவ்வளோதான். நான் முன்னால் இதை இடித்து பார்த்தேன், அதை இடித்து பார்த்தேன், சாவி இல்லை. பூட்டை பிடிச்சி பிடிச்சி பல்லை கடித்தேன், பல்லு தான் கீழே விழுது, பூட்டை திறக்க முடியல. அப்புறம் ஆண்டவர் சொன்னார், எப்பா நீ ஏன்டா அந்த பூட்டை உடைக்கிற, சாவிடா. என்ன ஆண்டவர், நான் செடிடா, நீ கொடிடா.
இதை படிடா. செடியிலிருந்து அப்படியே வருது. மூணு நாள் ஃபாஸ்டிங் பண்ணால் புஷ்ஷுன்னு வருது. ஃபாஸ்டிங் முடிச்ச உடனே முஸ்ன்னு நின்றுடுது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்துக்கிட்டு இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சப்ளை இருந்துக்கிட்டே இருக்கு. அதை பார்க்குற புத்தி இல்லையே. உங்கள் கண்ணு இங்கேயும் அங்கேயும் தானே பார்க்குது. இதை நானும் ஐம்பது வருஷம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அது ஐம்பது வயசானாலும் வரமாட்டேனுதே. இது மீட்டிங்கில் இருக்கும்போது நல்லா இருக்கன்னா, பிரச்சனை வரும்போது அப்போதாம்மா நீங்கள் ரொம்ப அதை யோசிக்கணும். இன்று திருச்சபையில் சந்தோஷம் இல்லாமல் போக காரணம் செடி கொடி ட்ரூத்தே ஃபர்ஸ்ட் வரல. இந்த கார்டனர் பார்த்துக்கிறாருங்க. என்ன சொல்றீங்க நீங்க? ஒத்துக்கிறீங்களா இல்லையா சொல்லுங்க. விடுதலை என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்னாரு, சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அவர் உள்ள இருந்து உங்களுக்கு சத்தியத்தை தராரு. இந்த சத்தியம் உங்க கட்டுகளெல்லாம் டப் பட் டப் டப்.